பழனி அருகே குதிரையாறு அணையிலிருந்து வரும் தண்ணீரை மின் மோட்டார்கள் மூலம் திருடி தொழிற்சாலைக்கு கொண்டு செல்லும் நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
திண்டுக்கல் மாவட்டம் பழனி அடுத்த பாப்பம்பட்டி பகுதியில் அமைந்துள்ள குதிரையாறு அணையிலிருந்து விவசாயத்திற்காக முத்துக்குளம் வாய்க்காலில் தண்ணீர் திறந்துவிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இரட்டையம்பாடி கிராமம் பஞ்சதாங்கிக்குள வாய்க்காலில் தண்ணீர் திறந்துவிட்ட நிலையில் அப்பகுதியில் தொழிற்சாலைகள் அதிகமாக காணப்பட்டு வருவதால் தொடர்ந்து தொழிற்சாலை நிர்வாகிகள் ஆற்றிலிருந்து திருட்டுத்தனமாக மின் மோட்டார்கள் வைத்து தண்ணீர் திருடி வருகின்றனர். மேலும் ஆத்தூர் கிராம பகுதியின் அருகே உள்ள ஆற்றில் மின் மோட்டார்களை வைத்து மின்சாரம் திருடி இரவு பகல் என்று பார்க்காமல் தொழிற்சாலைகளுக்கு தண்ணீர் கொண்டு செல்கின்றனர். இதனால் விவசாயத்திற்கு போதுமான தண்ணீர் கிடைக்காததால் விவசாயிகள் வேதனை அடைந்து வருகின்றனர். தொடர்ந்து சங்கரராமநல்லூர் பேரூராட்சிக்குட்பட்ட 5வது வார்டு பகுதியில் உள்ள ஆத்தூர் கிராமத்தில் அதிகப்படியாக ஆற்றில் மின் மோட்டார்களை வைத்து மர்ம நபர்கள் தொழிற்சாலைகளுக்கு தண்ணீர் கொண்டு செல்வதாக புகார் எழுந்து வருகிறது. மேலும் சங்கராமன் நல்லூர் பேரூராட்சியில் மின் மோட்டார்களை வைத்து தண்ணீர் திருட்டில் ஈடுபடும் நபர் மீது நடவடிக்கை எடுக்க தீர்மானம் நிறைவேற்ற வேண்டுமென அப்பகுதி விவசாயிகளும் சமூக ஆர்வலர்களும் வலியுறுத்தியும் அதிகாரிகள் தீர்மானம் நிறைவேற்ற மறுத்து வருவதாக புகார் எழுந்துள்ளன. தொடர்ந்து ஆற்றிலிருந்து குழாய் பதிக்கப்பட்டு தொழிற்சாலைகளுக்கு குழாய் மூலம் தண்ணீர் கொண்டு செல்லப்பட்டு வருகிறது. சம்பந்தப்பட்ட பொதுப்பணித்துறை அதிகாரிகள், வருவாய்த்துறை அதிகாரிகள், மின்சார வாரிய அதிகாரிகள், நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் இந்த நிகழ்வில் தலையிட்டு ஆற்றில் சட்டவிரோதமாக மின் மோட்டார்களை வைத்து மின்சாரத்தை திருடி குழாயின் மூலம் தொழிற்சாலைகளுக்கு தண்ணீர் கொண்டு செல்லும் நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும், மின் மோட்டார்களை பறிமுதல் செய்ய வேண்டும் என அப்பகுதி விவசாயிகளும் சமூக ஆர்வலர்களும் கருத்து தெரிவித்து வருகின்றனர். தொடர்ந்து இந்த ஆண்டிற்கான பருவமழை மிக குறைவாகவே பெய்துள்ளதால் விவசாயிகளுக்கு போதுமான தண்ணீர் இல்லாத சூழ்நிலையில் இதுபோன்று தண்ணீர் திருட்டில் ஈடுபட்டு விவசாயத்தை பாதிக்கும் வகையில் தொழிற்சாலை உரிமையாளர்கள் நடந்து கொள்வது வேதனை அளிப்பதாக விவசாயிகள் தெரிவித்து வருகின்றனர்.
சர்வதேச மனித உரிமைகள் மற்றும் குற்றத்தடுப்பு அமைப்பின் மாநில மாநாடு மற்றும் 8ஆம் ஆண்டு துவக்க விழா செங்கல்பட்டு மறைமலை நகர் கீழ்கரணையில் உள்ள தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது.
சர்வதேச மனித உரிமைகள் மற்றும் குற்ற தடுப்பு அமைப்பின் மாநில மாநாடு மற்றும் 8ஆம் ஆண்டு துவக்க விழா செங்கல்பட்டு மறைமலை நகர் கீழ்கரணையில் உள்ள NDM தனியார் மகாலில் மிக விமரிசையாக கொண்டாடப்பட்டது. இந்த விழாவானது அமைப்பின் மாநில தலைவர் கோபிநாத், அமைப்பின் மாநில இளைஞரணி செயலாளர் கருநீலம் மோகன், மாநில பொதுச் செயலாளர் ஐயப்பன், மாநில பொருளாளர் விமல்குமார் முன்னிலையில் நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளராக திராவிட வெற்றிக்கழக தலைமை ஒருங்கிணைப்பாளர் மல்லை சத்யா, 17வது வார்டு மன்ற நகர உறுப்பினர் விஜயகுமார், மாநில செய்தி தொடர்பாளர் தமிழ்நாடு லாரி உரிமை சங்கங்களின் கூட்டமைப்பு சிங்கை கணேஷ் கலந்து கொண்டு 20க்கும் மேற்பட்ட சிறந்த சமூக அறக்கட்டளைக்கான விருதுகளை வழங்கினர். அதனைத் தொடர்ந்து அனைத்து மாவட்டங்களிலிருந்து சிறந்த மாவட்டம் மற்றும் களப்பணியாளர்களுக்கான விருதுகள் வழங்கப்பட்டன. இவ்விழாவில் மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர நிர்வாகிகள், சமூக ஆர்வலர்கள், காவல்துறையினர், பல்வேறு அமைப்பை சார்ந்த நிர்வாகிகள், அரசியல் பிரமுகர்கள், இளைஞர்கள், பொதுமக்கள், மகளிர்கள் அனைவரும் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர்.
உன்னதமான சேவைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். அருமை நண்பர் கோபிநாத் அவருடைய கரங்களை வலுப்படுத்துவதற்காக 24 மணி நேரம் உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். நான் இறைவனை தேடிக் கொண்டிருக்கிறேன். இதுநாள் வரையில் நான் இறைவனை காண முடியவில்லை. ஆகவே இந்த அரங்கத்தில் இருக்கக்கூடிய, சேவை செய்து கொண்டிருக்கக்கூடிய உங்கள் ஒவ்வொருவரையும் நான் இறைவனாக பார்க்க விரும்புகிறேன் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள
ஆறாவது நாளாக தொடரும் செவிலியர்களின் போராட்டத்தால் 200க்கும் மேற்பட்ட காவலர்கள் குவிக்கப்பட்டு குண்டுகட்டாக கைது செய்யப்பட்ட செவிலியர்கள்.
செங்கல்பட்டு மாவட்டம் கூடுவாஞ்சேரியில் திமுக தேர்தல் வாக்குறுதியின்படி பணி நிரந்தரம் வேண்டி செவிலியர்கள் ஆறாவது நாளாக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் இன்று காலை திடீரென 200க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் கூடுவாஞ்சேரி ஆரம்ப சுகாதார நிலையத்தில் குவிந்தனர். அங்கு போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த செவிலியர்களை குண்டுக்கட்டாக இழுத்து சென்று கைது செய்தனர். காவல்துறையினர் வலுக்கட்டாயமாக கைது செய்த போது பெண் ஒருவர் மயக்கமடைந்த நிலையிலும் அவரை மருத்துவமனைக்கு கூட அழைத்து செல்லாமல் காவல்துறையினர் கைது செய்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. உயிர்காக்கும் செவிலியர்கள், குறிப்பாக பெண் செவிலியர்களுக்கு எதிராக திமுகவின் காவல்துறையினர் அராஜக செயலில் ஈடுபட்டிருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
தமிழ்நாடு ரெட்டி நலசங்க மாநில மாவட்ட நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது.
தமிழ்நாடு ரெட்டி நல சங்கத்தின் மாநில மற்றும் மாவட்ட நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் திண்டிவனத்தில் உள்ள ஸ்ரீஹரி மஹாலில் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு மாநில தலைவர் ரவி ரெட்டி தலைமை தாங்கினார். கூட்டத்தில் மாநில செயலாளர் ராஜா பூர்ணச்சந்திரன், மாநில பொருளாளர் அருண்குமார், மாநில துணைத் தலைவர் சண்முகம், நிர்வாகிகள் விவேகானந்தன், கோகுல்தாஸ், பாலகுரு, நேதாகிரி, வழக்கறிஞர் ஜெயபிரகாஷ், துரைராஜ், ரவிச்சந்திரன் உள்ளிட்ட மாநில மாவட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் வரும் பிப்ரவரி 1ஆம் தேதி OPR அவர்களின் விழாவை மிக சிறப்பாக நடத்துவது குறித்து விரிவாக விவாதிக்கப்பட்டது. ரெட்டியார் சமூகத்தின் நீண்ட நாள் கோரிக்கையான சென்னையில் உத்தமர் OPR அவர்களின் முழு திருவுருவ வெண்கல சிலையை அமைப்பதற்கு வரும் பிப்ரவரி 1ஆம் தேதிக்குள் அரசாணை பிறப்பிக்க வேண்டும் என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அதேபோல் திண்டிவனத்தில் அமையவுள்ள புதிய பேருந்து நிலையத்திற்கு OPR அவர்களின் பெயரை சூட்ட வேண்டும் எனவும் வலியுறுத்தப்பட்டது. மேலும் தகுதியான ரெட்டி இன மக்களுக்கு BC சான்றிதழ் வழங்க மறுக்கப்படும் நிலை இருப்பதாக சுட்டிக்காட்டப்பட்டு தகுதி உள்ள அனைவருக்கும் உடனடியாக BC சான்றிதழ் வழங்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுக்கப்பட்டது. மேற்கண்ட கோரிக்கைகள் மற்றும் தீர்மானங்கள் நிறைவேற்றப்படாவிட்டால் அரசை வலியுறுத்தி முற்றுகை போராட்டம் நடத்தப்படும் எனவும் கூட்டத்தில் ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இந்த முக்கிய ஆலோசனை கூட்டத்தில் 500க்கும் மேற்பட்ட மாநில மற்றும் மாவட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
எங்க மாவட்டத்தினுடைய கருத்தும் எனக்கு பேச வாய்ப்பளித்ததுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மாவட்டத்திலிருந்து கருத்தவர்களை அழைத்து அவர்களுக்கு பெருமை சேர்க்க வேண்டும் என்று சொல்லி அதை உங்களுடைய கருத்து என்ன என்று கேட்டார். என்ன கேட்டால், நம்ம வந்து ரெட்டியார் இன்னொன்று எல்லாரும் எல்லா கட்சியிலும் இருக்கிறோம். இருப்பினும் நம்ம ரெட்டியாருக்கென்று எந்த அரசியல்வாதி வந்து முதல்ல ஒவ்வொரு எலெக்ஷனுக்கும் எந்த எலெக்ஷன், அதனால அவங்கள கூப்பிட்டு கௌரவிக்கிறதுன்னு தோணுது. என் மாவட்ட சார்பாக நான் சொல்றேன். மற்றபடி இந்த விழாவை வந்து நீங்கள் எடுத்த முடிவு நாம் எப்பொழுதும் வருடந்தோறும் செய்ய.
அரியலூரில் தேசிய அளவில் தங்கம் வென்ற மாணவனுக்கு பள்ளி உடற்கல்வி ஆசிரியர் மற்றும் மாணவர்கள் நடனமாடி மாணவனுக்கு உற்சாக வரவேற்பு அளித்தனர்.
அரியலூர் அரசு பள்ளியில் 12ஆம் வகுப்பு பயிலும் மாணவன் யோபின். இவர் அகில இந்திய கல்விக் குழுமம் நடத்தும் தேசிய அளவிலான நீளம் தாண்டுதல் போட்டியில் 6.96 மீட்டர் தாண்டி தேசிய அளவில் தங்கப்பதக்கம் வென்றார். பள்ளி திரும்பிய மாணவனுக்கு அரசு பள்ளி சார்பில் மேளதாளங்கள் முழங்க ஊர்வலமாக பள்ளிக்கு அழைத்து வரப்பட்டார்.
பள்ளிக்கு வரும் வழியில் கண் பார்வையற்ற மாற்றுத்திறனாளி ஆசிரியர் சாமிநாதன் வாழ்த்து தெரிவித்தார். பள்ளி உடற்கல்வி ஆசிரியர் மற்றும் மாணவர்கள் நடனமாடியும் தங்கம் வென்ற மாணவனுக்கு உற்சாக வரவேற்பு அளித்தனர்.
செவிலியர்களின் போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்து ஆர்ப்பாட்டம் செய்த தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தினர்.
தேனி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி நான்காவது நாளாக நடைபெற்று வரும் ஒப்பந்த செவிலியர்களின் போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்து தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தேர்தல் வாக்குறுதிப்படி காலமுறை ஊதியத்துடன் பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மருத்துவ தேர்வு வாரியத்தால் தேர்வு செய்யப்பட்டு ஒப்பந்த அடிப்படையில் பணி நியமனம் செய்யப்பட்ட செவிலியர்கள் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் நிலையில் தேனி மாவட்டத்தில் உள்ள அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை, அரசு மருத்துவமனை, நகராட்சி மருத்துவமனை, அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் உள்ளிட்ட மருத்துவமனைகளில் பணிபுரியும் 100க்கும் மேற்பட்ட செவிலியர்கள் தேனி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை வளாகத்தில் நான்காவது நாளாக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் செவிலியர்களுக்கு ஆதரவு தெரிவித்து தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தினர் செவிலியர்கள் போராட்டம் நடத்தும் இடத்திற்கு வந்து அவர்களோடு கலந்து கொண்டு கோஷம் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஒப்பந்த செவிலியர்களின் காலமுறை ஊதியத்துடன் கூடிய பணி நிரந்தரம் வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை உடனடியாக நிறைவேற்றித் தர தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் தமிழக அரசின் கவனத்தை ஈர்க்கும் வகையிலும் கோஷம் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
தாஜுதீன், மாவட்ட தலைவர், தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம். இன்றைக்கு தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தின் சார்பாக தமிழகம் எங்கிலும் நடைபெறுகின்ற செவிலியர்களுக்கு ஆதரவாக இன்று தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தின் சார்பாக இன்று தேனி மருத்துவக் கல்லூரி வளாகத்திலே ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த ஆர்ப்பாட்டத்தோட நோக்கம் என்பது ஐந்தாவது நாட்களாக தொடர்ச்சியாக தமிழகம் எங்கிலும் செவிலியர்கள் காத்திருப்பு போராட்டம் நடத்தி வருகிறார்கள். அவர்களுடைய பிரதான கோரிக்கை என்பது 2015லிருந்து தற்போது வரை நியமி
உலக புகழ்பெற்ற அரியலூர் மாவட்ட கிறிஸ்டேஷியஸ் காலத்து கடல்வாழ் தொல்லுயிர் படிமங்களை ஜப்பான் மாணவர்கள் பார்வையிட்டனர்.
இந்தியா ஜப்பான் மாணவர்கள் பரிமாற்ற திட்டத்தின் கீழ் 17 மாணவர்கள் பெங்களூரில் உள்ள Indian Institute of Science Bengaluru மூலம் வருகை புரிந்தனர். பின்னர் அவர்கள் பேராசிரியர் சஞ்சீவி கிருஷ்ணன் தலைமையில் அரியலூர் மாவட்டத்திற்கு வருகை புரிந்து அரியலூர் மாவட்டத்தில் உள்ள சுண்ணாம்புக்கல் சுரங்கங்கள், தொல்லுயிர் பூங்கா, அரசு சிமெண்ட் ஆலையில் உள்ள அருங்காட்சியகம் ஆகியவற்றை பார்வையிட்டனர். அதனைத் தொடர்ந்து சாத்தனூர் கல்மர பூங்காவையும் பார்வையிட்டனர். டைனோசர் எலும்புகள் உள்ளிட்ட புவியியல் பொக்கிஷங்கள் நிறைந்த இந்த களங்களை பார்வையிட்ட குழுவினர் மிகவும் மகிழ்ச்சியடைந்தனர். மாணவர்களின் சந்தேகங்களை பிரசாத் புவியியலாளர் விளக்கம் அளித்தார். அரசு சிமெண்ட் அருங்காட்சியகத்தை பார்வையிட்ட போது சுரங்க மேலாளர் மற்றும் புவியியலாளர் உடனிருந்தனர்.
Oldest to youngest. And apart from this marine transgression, see, if an animal becomes fossils means if it is in a calm place, without any here a storm, and a storm has been happened. Storm, so that only all are collapsed and fossilized. This one is considered to be the oldest fossil. See a leaf, Ptilophyllum leaf is from Nenniyur formation. Age of these gastropods is 60 million, 61 to 66 million. It means 66 to 72 million years. Age of this deposit is 66 to
திண்டிவனத்தில் கட்டப்பட்டுள்ள புதிய பேருந்து நிலையத்திற்கு அன்னை இந்திரா காந்தி பெயரை சூட்ட வேண்டும் என திண்டிவனம் சட்டமன்ற உறுப்பினர் அர்ஜுனன் நகராட்சி ஆணையரிடம் கோரிக்கை மனு வழங்கினார்.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனத்தில் புதிதாக கட்டப்பட்டுள்ள பேருந்து நிலையத்திற்கு அன்னை இந்திரா காந்தியின் பெயரை சூட்ட வேண்டும் என திண்டிவனம் சட்டமன்ற உறுப்பினர் அர்ஜுனன் நகராட்சி ஆணையாளர் பானுமதியிடம் கோரிக்கை மனுவை வழங்கினார். இதில் நகர செயலாளர் ரூபன்ராஜ், மாவட்ட நிர்வாகிகள் வெங்கடேசன், ஜெயபிரகாஷ், வடபழனி விஜயகுமார், அம்மா பேரவை நகர செயலாளர் உதயகுமார், நகரமன்ற உறுப்பினர்கள் ஜனார்த்தனன், கார்த்திக், திருமகள் உள்ளிட்ட நகர நிர்வாகிகள் பெருந்திரளாக கலந்து கொண்டனர்.
உதகையில் தமிழ் இயக்கத்தின் சார்பில் தமிழ் மொழி ஆட்சி மொழி வார விழா நடைபெற்றது.
உதகையில் இன்று தமிழ் இயக்கத்தின் சார்பில் தமிழ் மொழி ஆட்சி மொழி வார விழா பேரணி உதகை மத்திய பேருந்து நிலையத்திலிருந்து சரிங்க கிளாஸ் வரை நடைபெற்றது. இந்த பேரணியை நீலகிரி மாவட்ட ஆட்சித்தலைவர் லட்சுமி பவ்யா தண்ணீரு கொடியசைத்து துவக்கி வைத்தார். இந்த பேரணியில் நீலகிரி மாவட்டம் தமிழகத்தை சார்ந்தவர்களும் தொண்டு நிறுவனங்களை சார்ந்தவர்களும் உதகை அரசினர் செவிலியர் கல்லூரி மாணவிகளும் செவிலியர் கல்லூரி பேராசிரியர்களும் உதகை அரசு கலைக்கல்லூரி மாணவ மாணவிகளும் கலந்து கொண்டனர். இறுதியில் அனைவருக்கும் தமிழ் மொழி இயக்கத்தின் சார்பாக சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன.